Tamil உலகின் பழமையான மொழி அல்ல. இதை நான் இந்த வீடியோவில் நிரூபிக்க போகிறேன். Tamil உலகின் பழமையான மொழிகளில் ஒன்றாகும், மேலும் செழுமையான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. எனினும், சமஸ்கிருதத்துடன் ஒப்பிடுகையில் அதன் பழமையான காலத்தை பற்றிய தவறான கருத்துக்களை தெளிவுபடுத்துவது முக்கியம். Tamil பழமையான மொழி என்று கூறப்படும் போது வரலாற்று ஆதாரங்கள் சமஸ்கிருதம் பழமையானது என்று காட்டுகின்றன. தமிழின் தோற்றத்தை எதிர்கொள்ளும் போது கிமு 400 முதல் கிபி 300 வரை உள்ள சங்க இலக்கியத்தை எதிர்கொள்கிறோம். இது ஒரு முக்கியமான இலக்கிய காலத்தை குறிக்கிறது. Sangam என்ற சொல் சமஸ்கிருதத்தில் Sangam என்ற அர்த்தம் கொண்ட சொல்லிலிருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. முந்தைய Tamil கல்வெட்டு புருந்தல் கல்வெட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. ஆனால் சுமேரியர்கள், எகிப்தியர்கள் போன்ற நாகரிகங்கள் இதற்கு முந்தையவை. இது கால வரிசையை வலியுறுத்துகிறது. மொழி பெருமையை ஏற்றுக்கொள்வது முக்கியம். குறிப்பாக பெங்களூருவில் மொழி முக்கியத்துவம் பெறுகிறது. எனினும் வரலாற்று தவறுகளை பரப்பாமல் இருக்க வேண்டும். சமஸ்கிருதம் கிமு 3000ஆம் ஆண்டுக்கு முந்தையது. Ramayana போன்ற உரைகளிலும் இதன் ஆழமான வரலாற்று ஆழம் தெளிவாக காணப்படுகிறது. நமது திருக்குறள்களில் கூட Dravida மன்னர் மனுவின் மத்ஸ்ய காலத்தில் சமஸ்கிருதம் மற்றும் வட Tamil முக்கியமான மொழிகளாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல சாதவாகன காலத்தில் Sanskrit மற்றும் Prakrit அரசர்களால் விரும்பப்பட்டன. இது தென்னிந்தியா முழுவதும் காணப்படும் Brahmi கல்வெட்டுகளால் தெளிவாகிறது. மௌரிய பேரரசு கிமு 322 முதல் 180 வரை பரவியிருந்தது. அவர்கள் வெற்றிகரமாக அடக்க முடியாத ஒரு சிறிய Tamil இராச்சியத்தை ஏற்றுக்கொள்கிறது. இது சங்க காலத்துடன் தொடர்புடையது, பழமையான காலத்துடன் அல்ல. மேலும் பழமையான Tamil மன்னர்களில் சோழர்கள் Rajendran, Aditya, விஜயாலயா போன்ற சமஸ்கிருத பெயர்களையும், சோழர்கள், பாண்டியர், ராஷ்டிரகூடர் மற்றும் பல்லவர் போன்ற மன்னராட்சி பெயர்களையும் ஏற்றுக்கொண்டனர். இது Tamil பழமையான வேர்களை கொண்டுள்ளது என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் அது சமஸ்கிருதம் போல பழமையானதாக இருக்கக்கூடாது. ஆனால் Tamil இன்று பேசப்படும் ஒரே பழமையான மொழியாக இருப்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். வரலாற்றின் முழு காலத்திலும் அதன் குறிப்பிடத்தக்க தொடர்ச்சியை வலியுறுத்துகிறேன். இது சமஸ்கிருதம் கூற முடியாத ஒரு தனித்துவம். சுவஸ்தி.